வெளிச்சம் நல்லா தெரியுதா?
ம் திறக்காத, போதும் போதும்.
இந்த ஸ்க்ரீனை இது பண்ணி விட்டுட்டேன். நேற்று துவைச்சு போடுவோம்னு எடுத்தேன்.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நானும் செல்வி அக்காவும் சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். என்ன செய்யலான்னு பேசிகிட்டு இருந்தோம். பாப்பா வந்துட்டு அம்மா வந்து இந்த சேமியாவில் சூப்பராக கேக் மாதிரி ஒன்று செய்வாங்க சித்தி, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படியே டெம்ட் ஆகிற மாதிரி சொன்னிச்சு.
ஆமாம்,
சரிண்ணா அக்கா சரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி நாங்கள் செய்ய போகிறத உங்கள்கிட்டையும் காமிக்கலான்னு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இன்றைக்கி சேமியா வச்சு நம்ம கிச்சடி செய்வோம்ல, அந்த சேமியா வச்சு செல்வி அக்கா செய்ய போகிறாங்க இனிப்பு கேக்கு.
அது இனிப்பு கேக்கு.
வாங்க பார்ப்போம், நானும் உங்களோட சேர்ந்து எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஃபுட் கலர் வந்துட்டு நம்ம தேவை தான் தேவை. ஏன்னா நமக்கு இந்த ஸ்வீட்லானே கொஞ்சம் வந்து கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் நமக்கும் பிடிக்கும், குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் பிடிக்கும்.
ம்
அதனால ஃபுட் கலர் சேர்க்குறேன். தேவையில்லைன்னா ஃபுட் கலர் சேர்க்க தேவையில்லை. ம் ம்
ம் இப்போ வறுத்து எடுத்துக்குமா? அடுப்பு உனக்கு வந்து நான் ஹெல்பிங்.
யார் இப்போ நீ தான் செய்ய போகிற, நீ தான் செய்ய போகிற இப்போ.
ஏன்னா அக்கா வந்து உதவிக்கு நிற்கிறேன், தங்கச்சி தான் வேலை பார்க்கணும்.
அது சரிதான், வேலை பார்க்குறேன்னா ஆனால் இந்த ரெசிபி செய்ய போகிறது நீங்கள் தானே.
ம் வா, அந்த இந்த முந்திரி திராட்சையை நெய்யில் விட்டு வதக்கிக்குவோம்.
ம் ம்
வறுத்து எடுத்துக்குவோம். ஏன்னா அதிலே போட்டு இது ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு.
ம் ம் சரி. என் அம்மா நேற்று வேணுமே நெய்யெல்லாம் பொங்கலுக்கு தானே எடுக்கணும்னு தான் அதை நான் எடுக்கலை.
அப்பா. ம்
ஆமாம், அப்புறம் திரும்ப போய் பொங்கலுக்கு தனியாக வாங்கணும்.
ஆமாம். ஏன் அதை எடுத்துக்கிட்டு வாங்கி வச்சுக்கிட்டா? அது அம்மா வாங்கிட்டு வந்து
அது அம்மா இருந்தது, பொங்கலுக்கு தானே இருந்தது.
ஊற்று கொஞ்சம்.
பார்த்துட்டா
ம் ஊற்று, வதக்கிற அளவுக்கு ஊற்று. ம் போதும் விடு.
அது நெய் தானே அது?
நல்லா தான் இருக்குது கல் பார்க்குறது. ஆ நெய் தான்.
ம் ம் நெய்
கல் வந்து வழுவழுன்னு பார்க்க இங்கேருந்து நல்லா தான் இருக்குது.
இருக்கா?
வாசமாக இருக்குது, வாசமாக இருக்குது. ம் அடுத்து தண்ணி ஊற்றி விட்ரு.
ம் தண்ணி ஊற்றிக்க, தண்ணி ஊற்றிக்க. ம் நெய் போட்டு தானே வதக்கிருக்கேன்.
திரும்ப நெய் ஊற்றி விடுங்க கொஞ்சம் கடைசியாக.
ம் ம் நெய் அதனால தான் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன்.
நல்லா. ம்.
அதில் வறுத்ததை வச்சு தானே இதையே இப்போ இதை வறுத்தெடுத்தோம்.
ம் பாரு தண்ணி.
அளவு வேண்டியது இல்லையா?
ம் அளவு தான். போதும் போதும்.
ஐயோ, இப்போ வந்து அக்கா வந்து இங்கே நான் இங்கே வந்து நம்ம பிரியாணிக்கு மட்டும்தான் இங்கே அளந்து போடுவோம். மற்றதுக்கெல்லாம் வந்துட்டு ஊரில் வந்து அளவு தெரியும்.
ம் ஆமாம்.
இப்போ குழம்புக்கு மசாலாவாக இருக்கட்டும், உப்பாக இருக்கட்டும், எவ்வளோ போடணுங்கிறது நமக்கு ஒரு நிதானமாக தெரியுமா? அந்த அளவுக்கு நாங்கள் ஊற்றிருக்கோம் தண்ணி.
ம்
ஓ ஆ கிளம்புற போவோம்.
அது வளர கொஞ்சமாக போட்டு
ம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். போய் அதுக்கு முன்னாடி இந்த பழையூருக்கு தான் வரணும், நடந்து மேலே பழையூர்.
ம் தலையில் கட்டி தூக்கிட்டு போகிறது.
அந்த கடையில் தலையில் கட்டி தூக்கிட்டு போகிறது.
நம்ம இங்கே அண்ணா உடையில
ஆமாம், நம்ம ரெட்டு சொன்னோம்ல, இவங்க ஆரஞ்சு வாங்கியிருக்காங்க. நான் பெருசாக ஓப்பன் பண்ண.
எதுவும் நல்லா தான் இருக்கும் போடு.
வந்துருக்குமா அதில்?
ம் ஆமாம், சால்ட்டு தானே இப்போ.
அதில் வந்து அந்த கலரை கலந்து வச்சுருக்காங்க உப்புல.
ஆமாம். ம் ஒரு நாள் கேசரி செஞ்சால் தான் வினோம் நல்லா கலராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போட்டிருந்துருக்கு.
ம் ம் ஆ
உப்பையும் அள்ளி கொட்டி வாயில வைக்க முடியாது.
ஆ ம்
நல்ல இந்த பவுட்ரு கலர்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு செஞ்சு வாயில வைக்க முடியலை.
ஆ ம்
அப்படிங்குது.
ம்.
தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, சேமியாவை சேர்த்துப்போம்.
சத்து வந்தால் போதும்.
ம்
கரெக்டாக தான் இருக்குது தண்ணி.
ம்
பத்தாதுன்னு நினச்சேன்.
போதும் போதும்.
அவ்வளோதான்.
ஜீனியை கொட்டிடாச்சு.
ம் புரியலை.
ஜீனியை கொட்டிடும்.
சீனியை கொட்டி விடவா?
ஜீனியை கொட்டிடும். ம்
சர்க்கரை வந்து தேவையான அளவு.
சர்க்கரை கொஞ்சம் கம்மி பண்ணிக்க.
கம்மி
ம்
ஆ, ரொம்ப அதிகம்தான்.
பண்ணியாச்சு, ரொம்ப தான் இருக்குது. ம் நம்மனா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போதும் போதும்.
அந்த சர்க்கரை பாகு வந்து தண்ணி கொடுக்கும்.
ம்.
ம் அதனால தான் கொஞ்சம் தண்ணி கம்மியாக வைக்கிறது கேசரிக்கெல்லாம்.
ம் ஆனால் கைக்கா நைட் நீ கொடுத்துருந்தது நல்லா இருந்ததுக்கா பிரியாணி. அக்கா நைட்டு பிரியாணி செஞ்சதுதான் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க.
ம்
அப்படியே கடையில எல்லாம் அந்த கல்யாண வீட்டில் சாப்பிடுவோம் பாருங்களேன். ஆனால் அதில் புதினா இலை கூட ஒன்று கூட தெரியல, புதினா போடலை.
ம் அதான் இல்லை போடலை, பச்சை மிளகாய் போடலை, புதினா போடலை, கொத்தமல்லி போடலை.
ஆனால் இவங்க கொத்தமல்லி புதினாவே இதில் ஒரு இலை கூட இல்லை. ஆனால் அந்த டேஸ்ட் இருக்கு பாருங்க.
ம்
ஏ உண்மையிலே.
ம் நல்லா.
நல்லா இருந்ததா?
நான் ஆனால் வந்து அப்போ இவங்க வந்துட்டு நான் யாரும் பக்கத்துலேருந்து எது கொடுத்தாலும் அவங்க அதை டேஸ்ட்டே உண்மையிலே எதுவுமே வாயில எடுத்து வைக்க மாட்டாங்க. நான் ரொம்ப நோந்து பாரு நோந்து பாருன்னு போய் கிட்டே கிட்டே காமிச்சு ஒரு ரூபா கொடுத்துட்டேன் அவங்களுக்கு.
ம்
நான் கொடுத்து அவங்களே ஆமாம் மேடம் நல்லா இருக்குல்ல அப்படின்னாங்க.
ம்
ஒரு சில கை பக்குவம் போடாது.
ம்
உண்மையிலே நல்லா இருந்தது. அது எப்படி செய்கிறீங்க?
கேட்டா பாப்பா கேட்டா, நீ செஞ்ச மாதிரி தான் நானும் செஞ்சேன்.
இல்லை இல்லை, ஒரு நாளைக்கு உங்களுக்கு செஞ்சு காமிக்கணும். புதினா இல்லை, நான் நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன் இவ்வளோ நாள், பிரியாணிக்கு வந்து அந்த புதினா கீரை நிறைய போடுறப்ப அந்த டேஸ்ட்டு கொடுத்துருன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஒரு நாளைக்கு.
ஆனால் நைட்டு ஒரு கீரை கூட அதில் புதினா இல்லை. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அது எப்படின்னு தெரில. நம்ம பொங்கல் முடிஞ்சு பார்ப்போம்.
ம் போடாச்சு, இதை போடு.
என்ன போட முந்திரி திராட்சை போட்டுருட்டா?
ம் முந்திரி திராட்சை போடு போடு. சிம்பிளான பலகாரம்.
ஆ பாப்பா கேக்கு மாதிரி அம்மா செய்வாங்க சித்தி, நல்லா இருக்கும்.
இது நெய்யை கொட்டு.
கரெக்டாக ரெண்டு பாக்கெட்டு போட்டது கரெக்டாக தான் இருக்கும்.
ம்
ம் நெய்யை கொட்டாச்சு, அவ்வளோதான். நான் மொட்டை இடுக்கி வயலில் கிடக்காச்சு.
எங்கே இல்லை இந்த வயல்லையா?
அம்மா தான் தூக்கி போட்டுட்டோம். இதில் தான் எங்கே கிடக்குன்னு தெரியலை.
கிடக்குனே தெரியலையா?
ஆ இதில் கொஞ்சோண்டு பிளேட்டில் கொஞ்சம் நெய்யை தடவிக்கிட்டு ஊற்ற வேண்டியதான்.
அவ்வளோதானா?
ம்
இங்கே வைக்கட்டா? இந்த பிளேட்டில் வந்து நெய் தடவி இருக்கேன், அப்படியே அதில் எடுத்து வச்ச வேண்டியதான்.
நிறைய தானே இருக்குது, எவ்வளோ இது சாப்பிட்றது.
ம் ம் என் அக்கா இரு ஸ்பூன் ஒன்று எடுத்துடுறேன், அது அமுக்கி விட.
ம்
சூட்டோட அப்படியே அள்ளி வச்சிடணும்.
ஆமாம்.
கரெக்டாக அந்த கேக்கு வெட்ட முடியுமா?
ம் வெட்டலாம்,
இழுத்து வச்சு விடு, கரெக்டாக வரும்.
ஓகே ஓகே ஓகே.
கலாச்சி விடுவோம்.
எங்க முன்னாடி முன்னாடி இல்லைனா போயிட்டு இருக்க சொல்லவா?
ம் ம்
ஆ நான் சித்தப்பாவோட வண்டியில் போயிடுறேனா?
ஆமாம், நீ ஒண்டியா எப்படி போவ? ம் அப்போ போக சொல்லு.
ம் சரிங்க, வந்துட்டு தின்னு போங்கன்னு சொல்லணும்.
ம்
கொஞ்சம் லேட்டாக வெட்டி எடுத்துக்கலாம் தானே? இப்போ வெட்டிட்டு லேட்டாக சாப்பிட்டுக்கலாம்.
ஆ லேட்டாக சாப்பிட்டுக்கலாம்.
ம்
நான் புடவை மாற்றணும்லங்க.
ம்
அங்கே எல்லாம் நைட்டியோட போக முடியாதுல்ல அக்கா. என் அக்கா நீ வேற.
ம் நம்மளா சொல்லிக்கிறது தான்.
அம்மா தான் சொல்லிக்கிறதா.
பர்த்டேவா யாருக்கு?
ஏ அமலாவுக்கு பர்த்டே, அதனால நாங்கள் கேக் வெட்ட போகிறோம்.
ம் பர்த்டே கேக் வெட்ட போகிறோம். பா ஆனால் ஆமாம், பாப்பா இருக்குல்ல, எது சொன்னாலும் ஒரு டயலாக் இருக்கு.
ம்
ம் அம்மா செய்வாங்க சித்தி நல்லா இருக்கும் அப்படிதான் சொல்லுது.
ம்
நல்லா இருக்குங்குதா. அதே மாதிரி இதுக்கும் அதான் சொல்லுச்சு, நல்லா இருக்கும். பருப்பு சாதம் அம்மா செய்வாங்க நல்லா இருக்கும். பிரியாணி அம்மா செய்வாங்க நல்லா இருக்கும்.
பாப்பா ராத்திரி அம்மா நல்லா இருக்கா, ஆனால் ஒன்றுமே கிரேவியெல்லாம் செய்யலை பாப்பாங்கிறேன்.
ம் ம் தேலமா இது போதுங்கம்மா உங்களுக்கு.
அதெல்லாம் தேவையில்லம்மா, ஆனால் அதில் உள்ள கறியெல்லாம் தேவை இருக்காது.
சரி, இங்கே நிறைய பீஸ் இருந்தது.
பிரியாணி
நானே சொன்னேன், இந்த மாதிரி எத்தனை நிறைய கொடுத்துருந்துருக்கு.
அவ சாப்பாடு மட்டும்தான் பாப்பா சாப்பிடுவாங்களா. இந்த கறியெல்லாம் அதிகம் திங்க மாட்டா. பிரியாணின்னா அது ஒன்று, சாதம் மட்டும் நல்லா இருக்கணும்.
ஓ நல்லா இருக்கணும்.
நம்மளா கரெக்டு தான் போல.
அதான்.
நம்மளாம் அப்படி தான். அதுக்கு பீஸெல்லாம் முக்கியம் இல்லை.
ஆ ஆ
ஆமாம், பிரி
பிரியாணின்னா பிரியாணின்னா எதை கொடுத்தாலும் சாப்பிடும்.
பிரியாணி.
சாப்பிட்ருவோம் நாங்கள். சாப்பிட்டோம். தக்காளி சாதம் நல்லாலே எனக்கு பிடிச்சிரும்க்கா.
ஆ
ஆமாம், கலவை சாதம் மாதிரி செஞ்சு சாப்பிட்டாலே பிடிச்சிரும்.
அடடா, பிள்ளைங்க திங்க முடியாமல் தீட்டுன்ட்டாளே.
ஆமாம்.
ஆ இப்போ எடுத்து பாரு, இல்லை ஆற விட்டு எடுத்தாலும் எடுத்து.
கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்கலாம் விடுங்க
ம்
ம்.
கொஞ்சம். அப்போ தான் இந்த எடுக்கிற.
ம்.